டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்னைக்கு Phylosophy and Religionல நான் ஹிந்து ரிலிஜனை பற்றி சொல்லிகிட்ருக்கேன் போன அத்தியாயம் வரைக்கும், எபிசோடு வரைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உபநிடதங்களை பற்றிய விளக்க உரை. இன்றைக்கி வர்றது கடோப நிடதம். இது 6 அத்தியாயங்களையும் 128 ஸ்லோகங்களையும் கொண்ட அறிஞ ஞான களஞ்சியமாகும். புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும். வாசசிரவச என்ற வேத ரிஷி பெரிய யாகம் நடத்தி தன் செல்வங்களையெல்லாம் தானம் செய்து கிழட்டு மாடுகளை தானமாக தந்து பெரும் லாபம் தேட முயலும் தமது தந்தையை நோக்கி நசிகேதன், அப்பா, என்னை யாருக்கும் தானமாக தருவீர்கள் என்று வினவினான். கோபமுற்ற அவனது தந்தை எரிச்சலுடன் கோபமாக, நீ யமனுக்கு தானம் என்ற கூற அங்கனம் நசிகேசன் யமனிடம் சென்று தவம் கிடக்கிறான். வாதத்திறமையினால் யமனிடம் நட்பு பெற்று பின் கண்ட வரத்தினை கேட்கிறார். மரணத்தை ஒட்டிய சந்தேகம். உடலன்றி ஒரு சிலர் தம் பொருள் உண்டு என்றும் ஒரு சிலர் யாதுமில்லை என்றும் சொல்கிறார்களே, இதை குறித்து உன்னிடம் உபதேசம் பெற்று ஐயம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிறான் நசிகேசன். தேவர்களுக்கும் புரியாத இந்த நுட்பமான விஷயத்தை விளக்காது உலக இன்பங்களையெல்லாம் தருவதாக ஆசை காட்டி நசிகேசனை சமாளிக்க யமன் முயல்கிறான். பகவான் கிருஷ்ணனிடம் அர்ஜுனன் ஞானம் தேடியது போன்ற சம்பவம் தான் இது. நசிகேசன் யமன் தர வாக்களித்த உலக சுகங்களை நிராகரிக்கிறான். காலனே, நீ காட்டும் இச்சுகபோகங்கள் இன்று இருப்பது தோற்றம் காட்டி நாளை மறந்து போகும் பொருட்கள். இவை அனைத்தும் இன்பம் தருவது அல்ல என்கிறார். இவை அனைத்தும் இன்பம் தருவது போல் காட்டி மனிதனுடைய இந்திரியங்கள் அனைத்தையும் சக்தியையும் கரைத்து கொண்டு செல்லும். ஆகையால் இவை உண்மையான சுகம் தருவன அல்ல. நீங்கள் ஆயுளை பற்றி சொல்லுகிறாய். முடிவில்லா கால அளவில் உள்ள மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு நீண்டதாயினும் அது எம்மாத்திரம், அற்பமே அல்லவா என்று கேட்கிறான் நசிகேசன் யமதர்மனிடம். எவ்வளோ தைரியம் பாருங்க.
மனிதன் என்ன செல்வத்தை அடைந்தாலும் திருப்தி என்பது இல்லை, புரியுதுங்களா? தவிர உன் தரிசனம் எப்போதும் காத்திருக்கிறதன்றோ. எப்போ வேணா யமன் வரலாம். இதற்குள்ளாகிய நாங்கள் என்ன செல்வம் அடைந்து என்ன இன்பம் காணப்போகிறோம்? நீ அல்லவா எங்கள் ஆயுளின் வரம்பு. ஆகையால் நான் கேட்ட ஆத்ம ஞான உபதேசம் கேட்க தகுந்த வரம் அதை தருவாயாக. நல்லா அழகாக கேட்குறாரு நசிகேசன். எந்த இன்பங்களும் வேண்டாம், உன்னுடைய வரம் தா, ஞான வரத்தை தா அப்படிங்கிறார். ஆடல் பாடல் சுகங்களின் உண்மையான தன்மையை அறிந்த ஒருவன் நீண்ட ஆயுள் வேண்டுமென விரும்பவே மாட்டான். அச்சுகங்களிலும் அந்த ஆயுளில் ஒரு பயனும் இல்லை என்பதை அறிவான். அழிவும் முடிவும் இல்லாத பொருளை கருத்தில் அடைந்து யமனிடம் இத்தகைய அற்பச்சுரங்களை கோரமாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. யமன் நசிகேசனுக்கு தந்த மெய்ஞான உபதேசத்திலிருந்து சில பகுதிகள் வருமாறு. இதுதான் கடோபனிஷதத்தின் மையமாகும். இன்பம் தரும் பொருட்கள் வேறு, நன்மை தரும் பொருள்கள் வேறு. இவை மனிதனை வெவ்வேறு பக்கம் இழுக்கின்றன. அவற்றின் பயன்களும் வெவ்வேறு. நல்லதை பின்பற்றுபவன் நன்மை அடைவான். அல்லதை விட்டு இன்பத்தையே விரும்பிச் செல்பவன் மெய்ப்பொருள் இழந்து கேடு அடைவான். நன்மை தரும் பொருளும் இன்பம் தரும் பொருளும் இருவகை பொருளாகும் மனிதன் முன் நிற்கின்றன. மதிய உள்ளவன் நன்கு கவனித்து இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை கண்டுகொள்வான். கண்டுகொண்டு இன்பத்தை விட்டுவிட்டு நல்லதையே மேலானதென்று கொள்ளுவான். மதியில்லாதவன் இன்மை சுகம் என்ற இன்பத்தை கொள்ளுவான். அதாவது இப்பகுதியில் தரப்பட்டுள்ள உபநிடத வாக்கியங்கள் அனைத்தும் ராஜாஜியின் மொழிபெயர்ப்பாகும். இதெல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டவை தமிழில். இதெல்லாம் மொழிபெயர்த்தவர் திரு ராஜாஜி அவர்கள்.
அறிவுக்கும் அறியாமைக்கும் வெகு தூரம், அவை ஒன்றுக்கொன்று எதிரிடை. உங்களுக்கே புரியும் அறிவு எப்படி இருக்கும், அறியாமை எப்படி இருக்கணும். வெவ்வேறான வழியில் செல்லும் பல ஆசைகள் முன்வந்து நின்ற போதிலும் உறுதியாக நின்று ஞானத்தை வேண்டிய உன்னை பாராட்டுகிறேன். யமதர்மன் நசிகேசனை பாராட்டுகிறார். அறியாமையில் மூழ்கி வாழ்நாட்களை கழிக்கும் மனிதனாக தாங்கள் பல நூல்களை கற்றவர்கள் என்றும் ஞானம் அடைந்து விட்டவர்கள் என்றும் தங்களை தாங்களே கருதி கொண்டு குருடனாக வாழ்ந்து காட்டப்பட்ட குருடர்களின் கூட்டத்தைப் போல் தப்பி சுற்றி நின்று அடைவார்கள். எப்படி சொல்றாங்க பாருங்க, தனக்குத்தானே ரொம்ப தெரிஞ்சவங்களாக நடிச்சுக்குவாங்க. யமன் நசிகேசனுக்கு தந்த மெய்ப்பொருள் உபதேசத்திலிருந்து சில பகுதிகளை இங்கே காண்போம். ஆச்சாரியன் சொல்வதை கேட்டு மனதில் நன்றாக கிரகித்து கொண்டு நுட்பமான இந்த மெய்ப்பொருளை கண்டவன் பேரின்பத்தை பெறுகிறான். அந்த இன்பமே மெய்யின்பம். இந்த அழிவில்லா ஆனந்த நிலையை நீ அடைவாய். உனக்கான அரண்மனை வாயில் திறந்த வண்ணமாய் காத்திருக்கிறது. தர்மம் அதர்மம் என்ற வேறுபாடுகள் இரண்டையும் தவிர்த்தால் எந்த பொருள் மிஞ்சுகிறது? செயல் செயலின்மை என்ற நிலை வேறுபாட்டை ஒழித்து பார்த்தால் என்ன மிஞ்சுகிறது? கழிந்ததும் வருவதுமான கால வேறுபாடுகளை தவிர்த்து பார்த்தால் எந்த பொருள் தென்படுகிறது சொல்வாயாக? எல்லா வேதங்களிலும் அடையத்தகுந்தது என்று எடுத்துக்காட்டும் நிலை ஒன்று உண்டு. இந்த நிலையை அடையத்தான் எல்லா தத்துவங்களும் செயல்படுகின்றன. பிரம்மச்சரிய விரதம் கொள்ளப்படுவது அதை அடையவே. அந்த நிலையை உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன் கேள். அதுவே ஓம் என்ற மந்திரத்தின் பொருளாகும். புரியுதுங்களா? இந்த மொழியை வேதம் முழுவதுமாக வைத்துக்கொள். இன்றே அழிவில்லாத உயிர்நிலையை குறிக்கிறது. பிறப்பும் இறப்பும் அழிவும் இல்லாத இந்த பொருளை அறிந்து கொண்ட பின் எதை வேண்டினாலும் அடையலாம். இந்த மந்திர மொழி ஜபத்தின் மூலம் பரம்பொருளை தியானித்தல் நல்ல முறையாகும். இதை பற்றினால் நற்கதி அடையலாம். இந்த மெய்ப்பொருளே உலகம் அனைத்துக்கும் ஆதாரம் என்கிற ஞானத்தை ஒருவன் அடைந்தால் மேலுலகம் அடைந்து மகிமை பெறுவான் அப்படிங்கிறார். உனக்குள் தங்கி நிற்கும் இந்த சேதனை பொருளை புதிதாக உன்னுடன் பிறந்தது அல்ல.
அது என்றும் இருந்த பொருள். அது பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்பு இறப்பு என்பவை அதை பற்றி நடைபெறும் நிகழ்ச்சிகள் அல்ல. வேறு ஒன்றிலிருந்து அது உண்டாகியது அல்ல. முன்வேறாக இருந்து வேறுபட்ட பொருள் அல்ல. பிறப்பற்றது என்றும் என்றும் இருந்தது என்றும் இருப்பது. அழியப்பட்ட உடல் கொல்லப்பட்டாலும் அது கொல்லப்படாது. அதாவது ஆன்மாவை பற்றி சொல்லுகிறார். உடலுக்குத்தான் அழிவு, ஆன்மாவுக்கு இல்லை என்கிறார். உடலை பொருந்திய விகாரங்கள் எதுவும் ஆன்மாவை தீண்டாது. ஒரு ஜீவனை வெட்டு கொல்லுகிறேன் என்று வெட்டுகிறவன் நினைப்பதும், செத்துப்போகிறேன் என்று அடிபடுகிறவன் நினைப்பதும் இரண்டும் அறியாமையால் உண்டாகும் எண்ணங்கள். ஆத்மா கொல்லுவதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. எந்த நுண்ணிய அணுவிலும் பரம்பொருள் இருப்பதால் அது அணுவிலும் நுட்பமானது. உலகத்தில் மிக பெரிய பொருளாக விட இரு பொருள் அதிக பெரியதாய் உள்ளது. இதுவன்றி அவைகளின் பெருமை ஒன்றுமில்லாமல் போகும். மக்கள் உள்ளத்திலும் இப்பொருள் வீற்றிருக்கிறது. வேறெங்கும் அவர்கள் போய் தேட வேண்டியதில்லை. ஆசைகளை அறவே ஒழித்து புலன்களும் மனமும் அடங்க பெற்றால் ஆன்மாவை அடையலாம் அப்படிங்கிறார். ஆன்மா என்னங்கிறத புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் மொழிபெயர்ப்புகள் நல்லா படிங்க, உங்களுக்கு நல்லா புரியும். எல்லாருக்குமாக தான் சொல்கிறேன். ஒருவன் தனக்குள் கிடக்கும் பரம்பொருளை காண்பான். அவ்வாறு ஆத்ம தரிசனத்தை அடைந்தவன் துக்கத்தை தாண்டி விடுதலை அடைந்தவனாவான். பார்த்தபடியே அந்தராத்மா வெகு தூரம் சஞ்சரிக்கிறது. படுத்த வாக்கிலே அது எங்கும் திரிந்து வருகிறது. இந்த மகத்துவம் பொருந்திய பொருளுக்கும் எனக்கும் உண்டாயிருக்கிற சம்பந்தத்தை யோசித்தால் என்னை தவிர யாருக்கும் இப்பொருளை அறிந்து கண்டு கொள்ளும் பாக்கியம் உண்டு. இது யமதர்மன் கூற்று. உடலின்றி தனிப்பட்டு நிற்கும் இந்த பொருள் உடலினுள் தங்கி நிற்கிறது. வேற்றுமையும் அழிவும் பொருந்திய பொருள்களுக்குள் இவ்வுறுதி பொருள் நிற்கிறது. இவ்வாறு எங்கும் பரவி நிற்கும் இப்பொருள் தனக்குள் இருப்பதையும் தானே இது என்பதையும் கண்டறிந்தவன் துயர் நீந்தவன் ஆவான். வேதத்தை திரும்ப திரும்ப ஓதி இந்த ஆத்மாவை அடைய முடியாது. படிப்பதால் உண்டான அறிவை கொண்டு ஆத்ம தரிசனம் அடைய முடியாது. ஆத்ம ஞானம் வேண்டும் என்று தன் உள்ளத்தில் விருப்பம் ஓங்க பெற்றவனே ஆத்மாவை காணப்பெறுவான். மனதார வேண்டணும் அப்படிங்கிறார். சும்மா படிச்சுட்டு இருந்தா வேலைக்காக. அத்தகைய உள்ளம் கொண்டவனுக்குத்தான் அப்பொருள் தன் உருவத்தை காட்டும்.
தீய நடத்தைகளில் நின்று விலகாதவன் புலன்கள் அடங்கப் பெறாது மனதிலும் கூட விஷய நினைவுகள் நீங்கி அமைதியும் ஒரு முகம் அடையாதவன் உள்ளத்தில் சார்ந்து பெறாதவன் பரம்பொருளை தனக்குள் அறிவின் பலத்தை கொண்டு காண முடியாது. உடலை ஒரு வண்டியாகவும் ஆத்மாவே வண்டியில் செல்லும் மனிதனாகவும் புத்தியே வண்டியை ஓட்டும் ஆளாகவும் மனசே கடிவாளமாகவும் கயிறாகவும் அறிவாயாக ஐம்பொறிகளாகவும் அப்பொறிகளுக்குரிய விஷயங்களை வண்டி செல்லுவதற்காகவும் ஒப்பிட்டு சொல்லலாம். பாருங்க, வண்டிக்கும் அந்த வண்டி ஓட்டுறவனுக்கும் அந்த எந்திரத்துக்குமான எக்ஸாம்பிள் எப்படி சொல்றாங்க பாருங்க. பகுத்தறிவித்தவன் மனதை அடக்கியாளாமல் எப்பொழுதுமாக பொருந்தியவனாகிறான். அவன் சேர வேண்டிய இடத்தை சேரமாட்டான். பரமபதம் போய் சேருவதற்கு பதில் சம்சாரத்தில் சுற்றி சுற்றி அலைவான். சரியாக ஓட்டிய ரதம் ஊர் போய் சேர்வது போல பகுத்தறிவு படைத்தவன் இடைவிடாத கவனத்துடன் மனதை அடக்கி உள்ளும் புறமும் சுத்தமாக நின்று சீவத்தை காப்பாற்றி கொண்டு நித்தியமான பரமபதமும் அடைவான். அதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சவங்கனால தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறார். ஞானம் படைத்தவன் பேச்சை மனதினுள் அடக்கி பிறகு தன் உள்ளத்தையும் ஆத்மாவின் அடங்கச் செய்து அதற்கு பின் தான் என்ற உணர்ச்சியையும் கூட அகில விஸ்வத்தின் ஆத்மாவினுள் மறையச் செய்து விகற்பமற்ற சாந்த சொரூபமான அந்தராத்மாவை அடைவான். ஆத்மாங்கிறது சாதாரணமாக அடைந்து விட முடியாது என்பதை இங்கனம் குறிக்கிறார். பரம்பொருளின் சக்தியினால் பிரகிருதி பொருள்களின் இந்திரியங்கள் உண்டாயின. பிரகிருதி அப்படின்னா இயற்கையான உண்டாயின. உள்ளிருந்து வெளிநோக்கி செல்லும் சக்தியால் அமையப்பெற்ற புலன்கள் வெளிநோக்குகின்ற பக்தல் அடைந்த ஒரு சிலர்தான், பக்குவம் அடைந்த ஒரு சிலர்தான் சுபாவத்தை வென்று உள்நோக்கி பார்ப்பார்கள். மனிதன் விழித்தும் தூங்கியும் இருப்பான். விழித்த போதும் தூங்கும் போதும் கண்டு கேட்டு தொட்டு அடைந்த விஷய உணர்ச்சிகள் எந்த பொருளின் மேல் தங்கி தொடர்ச்சியாக நிற்கின்றன? இந்த இடையறா உணர்ச்சிக்கு எது ஸ்தானம்? அந்த சேதனப் பொருளே ஆன்மா. அது வேற்றுமை அற்றது. உறுதியான அறிவு படைத்தவன் இதை அறிவான். அறிந்து வேற்றுமைகளினால் உண்டாகும் துக்கத்தை தீர்ப்பான். யாருக்கு கிடைக்கும் இந்த ஆத்ம ஞானம் அப்படிங்கிறத சொல்றார். இதெல்லாம் இந்த உபநிடதத்தினுடைய முதல் உபநிடதத்தினுடைய பொருள்.
இன்னும் வருது பார்க்க. தாயின் வயிற்றில் மறைந்து காப்பாற்றப்படும் கருப்போலும் தீக்கடையும் அரணியில் மறைந்திருக்கும் தீயைப் போலும் உயிர்களின் உள்ளத்தில் பரம்பொருள் மறைந்து நிற்கின்றது. என்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க பாருங்க. அரணிலிருந்து தீயை கடைந்தெடுப்பது போல் எல்லாவற்றையும் தாண்டிய பொருளை உள்ளத்திலிருந்து கடைந்தெடுத்து காணப்பெறலாம். மலைமேல் பெய்த மழையானது பலவாறாக பிரிந்து மலைச்சாரலின் பல திக்குகளில் ஓடுவது போல் ஒரே பரம்பொருள் பல ஜீவன்களாக செல்லுகிறது. இதை பார்த்துவிட்டு உண்மையை அறியாமல் அறிவில்லாதனுடைய மதியானது வேற்றுமையை பின்தொடர்ந்து ஓடிச் செல்லும். மனித பிறவியில் அடைந்த உடலானது ஒரு நல்ல அரசனால் காக்கப்பட்ட 11 வாயில்கள் அடைந்த ராஜதானியாகும். அந்த அரசன் பின்பற்றுபவன் அவனுடைய அறிவு கேளாது கோணாது. அவனை பக்தியுடன் அடைந்து தைரியமாக இருப்பாயாக. அவனை அடைந்ததால் துயர் நீங்குவாய். வேறு பற்றுக்களை விட்டு அடைந்தாயானால் பிறப்பு இறப்பு நின்று விடுபடுவாய். உடலினுள் மூச்சு மேலே கிளம்பி மறுபடியும் கீழே இறங்கு செய்வதும் அவனே. உடலின் மத்தியில் குறுகிய மூர்த்தியாக இதயத்தினுள் வீற்றிருந்து எல்லா அகப்புலன்களாலும் உபசரிக்கப்பட்டு நிற்பதும் அவனே. உடலினுள் உயிர் தூங்கும் பொழுதும் விழிக்கும் பொழுதும் தான் பின் என்பன செயல்களை பின்வருமாறு செய்து கொண்டு இடையறாமல் செல்லுகின்ற ஆத்மா என்றும் பிரம்மம் என்றும் மரணம் அற்றவன் என்றும் சொல்லப்படுவதும் அதுவே. அனைத்தும் அதை பற்றியே நிற்கிறது. ஏதும் அதுவன்றி முடியாது. அதை கடந்து எதுவும் செல்ல முடியாது. அதுவே நாம் ஆராயும் பரம்பொருள். ஒரே நெருப்பானது தனக்கு இடமாக பற்றி கொண்ட ஒவ்வொரு பொருளின் வடிவத்திற்கும் தக்கவாறு வெவ்வேறு வடிவம் எடுத்துக்கொண்டு ஜொலிக்கிறது. அவ்வாறே ஒரே பரமாத்மா எல்லா ஜீவதாரிகளுக்கும் அந்தராத்மாவாக நின்று வெவ்வேறு வடிவங்களாக விளங்குகிறது. வடிவங்கள் வேறு, வடிவங்களுக்குள் நிற்கும் உயிர்கள் வேறு, உயிர்களுக்கு உயிராயிருக்கும் பரம்பொருள் வேறு, அப்பரம்பொருள் ஒன்றே. காற்றானது பல பொருள்களுக்கு நின்ற பல்வேறு வடிவங்களாக தோற்றம் காட்டுகிறது. அவ்வாறே எல்லா பிராணிகளிலும் ஒரு அந்தராத்மாவே தங்கி நிற்கிறது. அது வடிவங்களை மீறிய பொருள் வடிவம் வேறு, அது வேறு.
ஒரே ஆத்மா அனைத்துக்கும் எஜமானன், எல்லா உயிர்களுக்குமாக நிற்பவன், தன்னை பல வடிவங்களாக செய்து கொண்டு விளங்குபவன். இவனை அறிவு படைத்தவன், தன் உள்ளத்திற்குமான எவ்வாறு ஒன்றாக கண்டவன் முடிவற்ற இன்பமும் அடைவான். அவனுக்கு இன்பம் துன்பம் கிடையாது. இதயத்தை கட்டுப்படுத்தும் முடிச்சுகள், அதாவது பற்றுகள், தாகங்கள், நான், எனது முதலியன நீங்கியதும் பிரம்மத்தை மனிதன் அடைவான். இது உறுதி. இதயத்திலிருந்து 101 நாடிகள் வெளிக்கிளம்புகின்றன. அந்த 101 நாடிகளுள் ஒன்று மேல் நோக்கி சென்று பிரம்மத்தை அடையும். மற்றவை அனைத்தும் பல்வேறு ஆசைகளை பற்றி கீழ் நோக்கி செல்லும் என்பதை சொல்லுகின்றார். கொஞ்சம் முடிச்சிருவோம். கீழ் நோக்கி நிற்கும். அவைகளை தொடர்ந்து ஜீவன் வெளியேறினால் விடுதலை அடைய மாட்டான். உச்சி தலைவலை செல்லும் திறன் வழியே ஆத்மா பிரம்மத்தை அடையும். புருஷோத்தமன் மனிதன் உள்ளத்தில் எப்போதும் இருக்கின்றான். இவைகளை இழுத்தெறிந்து நாணலை பிரித்தெடுப்பது போல உண்மையான மனோநிலையுடன் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பரம்பொருளை மறைக்கும் பற்றுக்களை ஒவ்வொன்றாக கழற்றி கழற்றி தள்ளி பொருளை தன் உள்ளத்தினில் காண வேண்டும். மாசற்றதும் இருந்த மெய்ப்பொருள் அப்போது காட்சி தரும். மெய்ப்பொருள் அவை காண், அதுவே காண். இந்த உபநிடதத்தின் சாரத்தை ராஜாஜி பின்வருமாறு கூறுகிறார். சிற்றின்பங்களாலும் இக சுகங்களினாலும் மனிதன் பிரம்மத்தை அடைய முடியாது. உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் ஆத்மாவை காண்பதே நிலையான இன்பம். உடலே உயிரல்ல, புலன்களின் வழி உண்டாகும் உணர்ச்சி உயிர் என்று எண்ணத் தோன்றும். அதுவும் தவறு. அனைத்து காரணமும் ஆதாரமும் உயிருக்கு உயிருமான பரம்பொருள் மறைந்து நிற்கிறது. அது மனிதன் உள்ளத்திலேயே இருந்தாலும் ஆசைகளினால் மறைந்து கிடக்கிறது. அதன் தரிசனம் பெற அறிவு மட்டும் போதாது. புலன்களை அடக்கி மனதை சார்ந்த நிலையில் நிறுத்தி பற்றுக்கான ஒவ்வொன்றையும் களைந்து தியானம் செய்ய வேண்டும். இதுவே யோகம். புலன்களும் மனமும் திரும்ப திரும்ப மயக்கச் செல்லும். அவ்வாறு செல்ல விடாமல் யோகத்தில் நின்றால் வேற்றுணர்ச்சி அற்றுப்போய் நான் என்பது பரம்பொருளுடன் கலந்து விட்டு போகும். அதுவே விடுதலை.
இந்த உபநிடதத்தின் முடிச்சிட்டோம். அடுத்தது ஈசாவாஸ்ய உபநிடதம் இரண்டாவது. அந்த உபநிடதத்தை பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இப்போ இந்த உபநிடதம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆத்மா என்ன, அதை எப்படி அடைவது என்பதை நசிகேதனுக்கு யமதர்மன் சொல்லுகிறான். யமதர்மனிடமே சென்று கேட்டுக்கொண்டு வருகிறான். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், படிக்கணும், தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். பாய்.